அனைவருக்கும் வணக்கம். திருவெம்பாவையினுடைய மூன்றாம் நாள் பதிகமாக மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய பதிகத்தை பார்க்கலாம். இந்த பதிகத்தில் சிவபெருமானுடைய பெருமைகளை எவ்வாறெல்லாம் சொல்லுகிறார், குறிப்பிட்டு காட்டுகிறார் என்பதை முதலில் பாடலை பார்த்துவிட்டு அதன் பிறகு விளக்கத்தை காணலாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் என்பது manikkavasagar அருளி செய்திருக்கக்கூடிய மூன்றாம் நாள் திருவெம்பாவை பதிகம். இந்த பதிகத்தில் மாணிக்கவாசக சுவாமிகள் இரண்டு தோழிமார்கள் பேசிக்கொள்வதாகவே அந்த உரையாடலாகவே அமைத்திருக்கிறார். அதே போன்று ஒரு தோழி உறங்கிக் கொண்டிருக்கிறாள், மற்றொரு தோழி அந்த தோழியை எழுப்புவதாக இந்த பதிகம் அமைந்துள்ளது. இரண்டு இரண்டு வரிகளாக விளக்கத்தை பார்க்கலாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய். முத்து போன்ற ஒளி பொருந்திய பற்களை கொண்டு புன்னகையை வீசக்கூடிய பெண்ணே, நாங்கள் வந்து எழுப்பும் முன்னரே தயாராகி எங்களை வரவேற்பாய். ஈசன் என் தலைவன், அவனே ஆனந்தன் அளிக்கும் இறைவன், அமுதன் போன்ற நித்தியத்தன்மையை கொண்டவன் என்றெல்லாம் பெருமை பேசி தித்திக்க தித்திக்க ஈசன் புகழ் பேசினாயே, ஆனால் இன்று உனக்கு என்ன ஆனது? இத்தனை நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாயே. கதவை திற பெண்ணே, நாங்கள் காத்திருக்கலாம் உனக்காக, நமக்காக நம் தேவன் காத்திருக்கலாமா என்று அந்த தோழி மற்றொரு தோழியை எழுப்புகின்றாள். அதற்கு அந்த தோழி உடனே வீறிட்டு எழுந்து, பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே என்று சொல்லுகிறாள். அதாவது ஈசனின் மேல் மாறாத பற்று கொண்ட பழமையான அடியார்களே, உங்களைப் போல் எனக்கு இந்த margazhi நோன்பில் அனுபவம் இல்லை. சிறியவளான நான் என் தவறை பொறுத்து வழிகாட்டுவீர் என்று வருந்தி சொல்லுகின்றாள். உடனே அதற்கு அந்த அழைக்க வந்த தோழி சொல்லுகிறாள், கவலை வேண்டாம், நம் ஈசன் மீது நீ வைத்துள்ள தூய அன்பே போதும். அதைத்தான் சொல்லுகிறார், எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ என்று சொல்லுகிறார்.
ஈசன் மீது நீ வைத்துள்ள தூய அன்பே போதும். தூய மனம் படைத்தவர்களாலேயே ஈசனை பாட முடியும் என்பது தெரியும். அன்பிற்குரியவளே, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். அன்பிற்குரியவளே, நம் சித்தமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய சிவபெருமானை காலம் தாழ்த்தாது உடனே பாட வேண்டும், எழுந்து வா என்று அந்த தோழியை மட்டுமல்ல நம்மையும் இந்த மாய உறக்கத்திலிருந்து எழுந்து வருமாறு manikkavasagar எழுப்புகின்றார். அன்பையும் கருணையும் மட்டுமே எதிர்பார்த்து நிற்கும் ஈசனை இந்த margazhiயில் கொண்டாடுவோம். அன்பே சிவம் என்று சொல்வார்கள். திருமூலர் கூட சொல்லுவார் அன்பே சிவம் என்று. அப்படிப்பட்ட சிவபெருமான் அன்பிற்கு பாத்திரமானவன், அன்பிற்கு கட்டுப்படுபவன். சித்தமெல்லாம் பரவி நிற்கும் சிவத்தை பாட ஒன்று கூடி அந்த தோழிமார்களோடு நாமும் சேர்ந்து சிவபெருமானுடைய புகழை பாடி பரவி அவனை வணங்குவோம். எங்கும் எப்போதும் நிறைந்திருக்கும் சிவபெருமான் நம்மை எப்போதும் காப்பார் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி மீண்டும் அடுத்த நாள் திருவெம்பாவை பதிகத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.